Hello viewers, நான் doctor Syed Shah Shoibuddin from Chennai, Unani practitioner. இப்போ நம்ம கிட்ட ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து மூட்டு வலி, அந்த ஜாயின்ட்ஸ் பெயின் பிரச்சனை இருந்துச்சு. இப்போ நம்ம கிட்ட ஒரு மாசம் ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு எப்படி இருக்குன்னு நாங்கள் நேரில் தெரிஞ்சுக்கலாம். மேடம், உங்க நேம் சொல்லுங்க.
சரி, சென்னை ஐசிஎஃப் கலையரசி என் பேர்.
கலையரசி உங்க பேர். எங்கேருந்து வரீங்க?
சென்னை ஐசிஎஃப்.
சென்னை ஐசிஎஃப்ல இருந்து வரீங்க. எதுக்காக நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் வந்தீங்க?
முடக்குவாதம் அதுக்காக.
முடக்குவாதம், ஜாயின்ட்ஸ் பெயின், மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் இருந்துச்சு உங்களுக்கு.
ஆமாம்.
சரி, எத்தனை வருஷமா அந்த மாதிரி பிரச்சனை இருந்துச்சு உங்களுக்கு?
எனக்கு ஒரு 2 வருஷமா இருந்துச்சு.
2 வருஷமா இருந்துச்சு. நம்ம கிட்ட எத்தனை மாசம் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க?
ஒரே ஒரு மாசம் மட்டும்.
ஒரு மாசம் மட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க. இப்போ ஒரு மாசம் நம்ம கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகு எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல க்யூரா இருக்கு. என்னால் நம்பவே முடியாத அளவுக்கு சுத்தமா சரியாயிடுச்சு.
சுத்தமா நல்லாச்சு. அதாவது 100% உங்களுக்கு கியூர் ஆயிடுச்சு.
ஆமா.
இப்போ மூட்டு வலி, ஜாயின்ட்ஸ் பெயின் எதுவுமே கிடையாது.
கிடையாது.
சரி, நம்ம மருந்து தவிர வேற ஏதாவது மருந்து சாப்பிட்டீங்களா நீங்க?
இல்ல.
எந்த மருந்தும் சாப்பிடல. நம்ம மருந்து சாப்பிடும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட் மாதிரி இருந்துச்சா?
கிடையாது.
சரி மேடம், இது சோஷியல் மீடியால போடலாமா மேடம்?
போடலாங்க, போடலாம்.
சரி, நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
சரி, எனக்கு வந்து சரியா சார் வந்து சரியான பர்சனாக பார்த்துருக்கேன். நான் ஒரு சரியான ஒரு டாக்டரை பார்த்து அதுக்கான சொல்யூஷனை கண்டுபிடிச்சிருக்கேன்னு சொல்றதுல பெருமையா இருக்கு.
சரி madam, okay, thank you very much.
Thank you.
Okay.